ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, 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 ஆயிரத்தி எழுநூத்தி ரெண்டாயிரம் ஆயிரமா? ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, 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 எட்நூறு, ஆயிரத்தி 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 ஆயிரத்தி எட்நூறு, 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 ஆயிரத்தி எட்நூறு.
நான் ஒன்றும் கம்மியாக கேட்கல, ரெண்டே தரேன்.
முருகா முருகா
அவங்க
எது இதா காக்காச்சா காக்காச்சா அது ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வராது.
சரியா? ரெண்டு பாப்பா, நான் ஒன்றும் வித்து எடுக்க தேவையில்லையாப்பா. நான் ஒன்றும் கம்மியாக கேட்கல.
முருகா மூணாயிரம் கொடு முருகா, மூணாயிரம் ரூபா.
இது என்ன? இது எவ்வளோ?
அது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க.
ஆ.
அது ரெண்டு மூணு கேட்குறாங்க. ரெண்டு
ஓ.
ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
யாரு?
ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு. காசு வாங்க. காலை இப்படி போடு, இப்படி போடு. அது ஓடுற என்ன கேக்குது? இப்படி போட்டு.
ஆயிரத்தி ஐநூறு ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு அறுநூறு எழுநூறு எழுநூறு எட்நூறு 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 தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் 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 தொள்ளாயிரம் கேட்குறேன்.
எழுநூறு எழுநூறு ரெண்டு வீட்டுக்கு பிரிச்சுக்கலாம்.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நூறு ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி அறநூறு இரநூறு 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 முந்நூறு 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 முந்நூறு
என் நான் விலை கேட்டு கேட்டுல எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லாதன்ற மாதிரி நடப்பான்.
ஆமா, ஆ
முந்நூறு முந்நூறு முந்நூறு.
அப்படிதான்.
ஆமா,
நடிப்பா மினிமா கூட ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆயிரத்தி ஐநூறு அறுநூறு எழுநூறு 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 எட்நூறு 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 தொள்ளாயிரம் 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 ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரத்தி நூறு இரநூறு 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 முந்நூறு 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 ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு.
ரெண்டாயிரம்.
அம்மா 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 மீன் எப்படி திருப்பி மீன் எப்படி திருப்பி ஆயிரத்தி ஐநூறு ஐநூறு அறுநூறு எழுநூறு எட்நூறு தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரத்தி நூறு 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 இரநூறு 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 இரநூறு. ஆயிரத்தி ஐநூறு அறுநூறு எழுநூறு எட்நூறு தொள்ளாயிரம் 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 ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரத்தி நூறு இரநூறு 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 ரெண்டாயிரத்தி அறநூறு ரெண்டாயிரத்தி அறநூறு ரெண்டாயிரத்தி அறநூறு ரெண்டாயிரத்தி அறநூறு ரெண்டாயிரத்தி அறநூறு.
ஐம்பது, நூத்தி ஐம்பது, இருநூறு, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு. கேளுங்கம்மா, என்னம்மா விலை கேட்குறீங்க? முன்னூத்தம்பது, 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 ஆயிரத்தி முன்னூத்தம்பது, ஆயிரத்தி நானூறு, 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 ஆயிரத்தி நானூறு.
அதுக்குள்ள தெரிஞ்சு போச்சு.
விலையம்மா. நானூத்தம்பது, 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 ஆயிரத்தி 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 நானூத்தம்பது குடும்பம்.
ஆறு நான் கூட மீன் நான் கூட ஒரு நாள் ஆறாயிரம் ஏழாயிரம் நேற்று எனக்கு என்ன இன்னைக்கு மூவாயிரத்தி இரநூறுவா பொடி நேற்று ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
நீ மீன் விற்கிற இடத்துல இப்போ வர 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 ஒன்று ஒன்று.
இது வாங்கியா?
இது நண்டு எவ்வளோப்பா? இது நண்டு எவ்வளோ?
ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாவா?
அறுநூறு, ஏழுநூறு, எழுநூறு, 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 எட்நூறு, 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 எட்நூறு,
அவங்களே கேட்டுக்கோ. ஆ, அவங்களே கேட்டுக்கோ.
அறுநூறு, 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 ஐநூறு, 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 ஐம்பது, அறுநூறு, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, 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 ஐநூறு, ஐநூறு, ஐநூறு.
ஏ பிப்ரா, ஏ பிப்ரா, ஏடா மீன் வைக்கலையா? மீன் வைக்கலையா? ஆ வேலை போகலையா? ஏன்டா இப்படி போய் சொல்லிட்டாளே? மீன் வைக்கலையா? எங்க எதுவும்? ஏய் அப்ப எதுடா போறான்? ஏய் அதோ.
ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி ஐம்பது. மீனை விலை கேளுங்க, பாரெல்லாம் இருக்குது, அப்படியே முழிக்கிறீங்க. ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, எட்நூத்தி ஐம்பது, எட்நூத்தி ஐம்பது, தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரம், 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 ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நூறு, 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 நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, இருநூறு, ரெண்டாயிரத்தி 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 இருநூறு. என்ன? என்ன?